இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த இமேஜ், இந்த போட்டோ பார்த்த உடனே இது நம்ம சூரிய குடும்பத்துல சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய jupiter planet மாதிரி இருக்கிற ஏதோ ஒரு எக்ஸோ பிளானட்டா இருக்குமோ அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த வியாழன் கிரகத்தோடைய போட்டோ தான். அடே என்னடா சொல்றேன், நான் இது வரைக்கும் ஜூபிட்டரோட இமேஜ் இந்த மாதிரி இருந்து பார்த்ததே இல்லையே, இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது நல்லாவே எனக்கு கேக்குது. நீங்க கேட்கறதும் நினைக்கிறதும் சரியான ஒண்ணுதான். இது நம்ம ஜூபிட்டரோடைய புதிய புகைப்படம். இந்த புகைப்படத்தை எடுத்தது நம்ம நாசாவுடைய james webb space telescope மூலமா எடுக்கப்பட்ட புதிய இமேஜ் தான் இது. இந்த இமேஜை பார்க்கறதுக்கு சர்வசாதாரணமா இருக்கலாம், ஆனா இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் மறைஞ்சிட்டு இருக்கு. அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த இமேஜ்ல மறைஞ்சிட்டு இருக்கு, இந்த புகைப்படத்தை எப்படி நாசா எடுத்தாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம டீ கடை ராஜா சேனலுக்கு இதான் முதல்ல வந்துருங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டா செட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back ஆனது நியூ வீடியோ. நான் உங்கள் சேகர். இரவு பொழுது வந்துட்டாலே நம்ம வானத்துல பார்க்கக்கூடிய முதல் விஷயம் அப்படிங்கிறது அழகான அந்த நிலவு, மூன் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி நடு இரவுல வானத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வீனஸ், வெள்ளி கிரகத்தை தான் நம்மளால பார்க்க முடியும். பார்க்கறதுக்கு நட்சத்திரமாய் சின்னதா இருக்கும். அதை தொடர்ந்து இன்னொரு கிரகத்தையும் நம்மளால பார்க்க முடியும். அதுதான் நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய ஒரு கிரகம், நம்ம பூமியோடைய அண்ணன்னு சொல்லிட்டு செல்லமா கூப்பிடப்படக்கூடிய அந்த வியாழன் கிரகத்தை நம்மளால பார்க்க முடியும். இந்த மாதிரி வெள்ளி கிரகத்தையும் வியாழன் கிரகத்தையும் நம்ம வானத்துல நடு இரவு பொழுதுல பார்க்கும்போது ஒரு நட்சத்திரம் மாதிரி சின்ன ஸ்டார் மாதிரி தான் தெரியும். ஆனா நம்ம கிட்ட ஒரு நல்ல ஒரு டெலஸ்கோப் இருந்துச்சு அப்படின்னா வியாழன் கிரகத்தை மட்டும் இல்ல, அந்த வியாழன் கிரகத்தை சுத்தி வரக்கூடிய 4 நிலவுகளை நம்ம பார்க்க முடியும். இந்த 4 நிலவுகளை இப்போ இருக்கக்கூடிய டெலஸ்கோப் வச்சு தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா 1600 காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 400 வருஷத்துக்கு முன்னாடி கலீலியோ அவர்கிட்ட இருந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி வானத்தை நோக்கி, அதுவும் குறிப்பா ஜூபிட்டர் ஃபோக்கஸ் பண்ணி அவர் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறார். அப்படி பார்க்கும்போது ஜூபிட்டர் சுத்தி ஏதோ 4 நட்சத்திரங்கள் சுத்தி வர்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்றாரு. அதுக்கப்புறம் லேட்டரா தான் அவருக்கு தெரிய வருது, அது நட்சத்திரங்கள் கிடையாது, ஜூபிட்டர் சுத்தி வரக்கூடிய 4 நிலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு கலீலியோ கண்டுபிடிக்கிறாரு. லேட்டரா அவர் கண்டுபிடிச்ச அந்த நிலவுகளை நம்ம கலீலியன் சேட்டலைட், கலீலியோ மூன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். பட் அந்த 4 நிலவுகளையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி பயன்படுத்தியும் ஏகப்பட்ட ரிசர்ச்கள் பல ஆண்டுகள் தொடர்ந்து பண்ணி கிட்டத்தட்ட 70க்கும் அதிகமான நிலவுகள் ஜூபிட்டருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்.
என்னதான் இத்தனை நிலவுகள் இருக்கு நம்ம ஜூபிட்டருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிருந்தாலும் கூட டெலஸ்கோப்பை பயன்படுத்தி நம்ம வந்து கண்களால் பார்க்கக்கூடிய நிலவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நான்கே நான்கு நிலவுகள் தான். அதுல மிகப்பெரிய ஒரு நிலவு நம்ம ஜூபிட்டருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிலவுனா கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு நிலவு தான். இந்த நிலவு நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய நிலவுகள்லேயே மிக பிரம்மாண்டமான ஒரு நிலவு, மிகப்பெரிய ஒரு நிலவு அப்படிங்கிற ஒரு பேருக்கும் சொந்தமா இருக்கு. இந்த கேனிமேட் அப்படிங்கிற இந்த ஜூபிட்டருடைய நிலவு மட்டும் இல்லாம கலீலியோ கண்டுபிடிச்ச 4 ஜூபிட்டர்கள் நிலவுகளை பத்தியும் செப்பரேட்டா தனித்தனியாக நம்ம வந்து ஆல்ரெடி வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த வீடியோ போய் பாருங்க. உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நிறைய டீட்டெயிலான விஷயங்களை வந்து அந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. இப்போ மறுபடியும் அப்படியே நம்ம ஜூபிட்டர் பக்கம் வந்தோம் அப்படின்னா ஜூபிட்டர் தான் நம்ம சோலார் சிஸ்டத்தோடைய மிகப்பெரிய ஒரு பிளானட். அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய ஒரு வாயு கிரகமா இருக்கு. இந்த ஜூபிட்டர் அப்படிங்கிற இந்த வியாழன் கிரகம் அப்படிங்கிறது நம்ம பூமியை விட 1300 மடங்கு மிகப்பெரிய ஒரு கிரகம். சொல்ல போனா நம்ம ஜூபிட்டரோடைய அந்த கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது ஜூபிட்டருக்கு நம்ம பார்க்கும்போது அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டா அதுல இருக்கக்கூடிய அந்த ரெட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு பகுதி தான். இந்த ஜூபிட்டருடைய ரெட் ஸ்பாட்டுக்குள்ளேயே நம்ம பூமியே உள்ள போட்டு அடைச்சு வச்சிடலாம்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? 1300 மடங்கு நம்ம பூமியை விட பெருசு ஜூபிட்டர். அதுல இந்த ரெட் ஸ்பாட்டுக்குள்ளேயே நம்ம பூமியை போட்டு அடைச்சு வச்சிடலாம். அந்த அளவுக்கு அந்த ரெட் ஸ்பாட் மட்டுமே பெருசா இருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தான் நம்ம ஸ்பேஸ்ல நாசாவுடைய james webb telescope அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப் அப்படிங்கிறது விண்வெளியில சுத்திட்டு இருக்கு. அது சும்மா சுத்திட்டு இருக்காம விண்வெளியில இருக்கக்கூடிய ஒரு கேலக்சியா இருக்கட்டும், ஒரு ஸ்டார் கிளவுடா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கிரகமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களுடைய போட்டோஸை வந்து அப்பப்போ சில போட்டோஸ் எடுத்து நம்ம பூமிக்கு வந்து அந்த james webb telescope அப்படிங்கறத அனுப்பிச்சு வச்சுட்டு இருந்துச்சு. அந்த போட்டோஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு கேலக்சியா எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டாலே நம்ம இது வரைக்கும் ஒரு கேலக்சி பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இல்லாம வேற மாதிரி இருந்துச்சு. அதுல நிறைய டீட்டெயில்ஸ்லாம் நம்மளால அந்த போட்டோஸ் மூலமா தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதுக்கு காரணம் அப்படிங்கிறது நம்ம james webb telescope அப்படிங்கிறது ரொம்ப அட்வான்ஸான ஒரு ஸ்பேஸ் டெலஸ்கோப் அப்படிங்கிறதுனால தான். ஸோ அப்போ தான் நம்ம சயின்டிஸ்ட்களுடைய மனசுல ஒரு எண்ணம் தோன்றுது. ரொம்ப நாளாவே நம்ம தூரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களே நம்ம போட்டோவை எடுத்துட்டு இருக்கோம் இந்த james webb telescope மூலமா. பக்கத்துல இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பா நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒன்று போட்டோ எடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருது. அந்த எண்ணத்தோடைய விளைவாக தான் நம்மளுடைய சயின்டிஸ்ட்களுடைய பார்வை அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய எண்ணம் வியாழன் கிரகத்து மேல படுது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் வியாழன் கிரகத்தை போட்டோஸ் வந்து நிறைய எடுத்திருக்கோம். ஹபிள் டெலஸ்கோப் மூலமா எடுத்திருக்கோம், வாயேஜர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விண்கலன் மூலமா நம்ம போட்டோஸ் வந்து எடுத்திருக்கோம். நிறைய டீட்டெயில்ஸ்லாம் நம்ம அது மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம் வியாழன் கிரகத்தை பத்தி. ஸோ இப்போ நம்ம விண்வெளியில சுத்திட்டு இருக்கக்கூடிய james webb telescope அப்படிங்கிறது ஹபிள் டெலஸ்கோப், அதுக்கப்புறமா வாயேஜர், இது எல்லாத்தை விட ரொம்ப அட்வான்ஸ் ஆனது அப்படிங்கிறதுனால இந்த வியாழன் கிரகத்தை நம்ம இப்போ புகைப்படம் எடுத்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி தெரிஞ்சதை விட அதிகமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் சயின்டிஸ்டுகளுக்கு வந்ததுனால தான் எப்படியாவது ஜூபிட்டர் வந்து போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சியில் நம்ம நாசாவுடைய சயின்டிஸ்டுகள் வந்து ஈடுபடுறாங்க. ஆனால் அதுல தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் அப்படிங்கிறது வருது. ஒரு போட்டோ எடுக்கிறதுல என்னடா சிக்கல், நம்ம தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேலக்ஸி, ஒரு கிரகத்தெல்லாம் நம்ம james webb telescope அப்படிங்கிறது அசால்ட்டா போட்டோ எடுத்திருக்கு. அதுவும் நம்ம பக்கத்துல சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கிரகமான வியாழன் கிரகத்தை போட்டோ எடுக்கிறது என்னடா சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல். அது என்னன்னா, இப்போ நம்ம வியாழன் கிரகம் ஜூபிட்டர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேஸ் பிளானட், நம்ம சூரிய குடும்பத்துடைய மிகப்பெரிய ஒரு கிரகம் தான். என்னதான் பெருசா இருந்தாலும் அது ரொம்ப வேகமா தன்னைத்தானே சுத்திட்டு இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா நம்ம பூமி அப்படிங்கிறது ஒரு தடவை தன்னைத்தானே முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு 24 மணி நேரம் ஆகுது. அதுவே நம்ம ஜூபிட்டர் வியாழன் கிரகம் தன்னைத்தானே ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு 10 மணி நேரத்துக்குள்ளே சுத்தி முடிச்சிரும். ஸோ அந்த அளவுக்கு வேகமா சுத்திட்டு இருக்கு. இது உங்களுக்கு டிஃபரண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி தெரியலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எளிமையா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அது வேகமா வந்து நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வேகமா நகர்ந்துட்டு இருக்கிறதுனால james webb telescope அதை போட்டோ எடுக்கிறது சிக்கல் வருது. இப்போ நம்ம பூமியில இருக்கக்கூடிய ஒரு நபரை போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளா அவர் ரொம்ப வேக வேகமா ஓடிட்டே இருக்காரு. வேகமா ஓடுற ஒரு நபரை நம்ம கிளியரா போட்டோ எடுக்கணும்னு நினைச்சா முடியுமா? கண்டிப்பா முடியவே முடியாது. ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து சின்னதா ஒரு பிளர் அந்த மாதிரியாச்சும் ஏற்படும். ஸோ கிளியர் போட்டோ அப்படிங்கிறது வராது. ஸோ அதே மாதிரியான சூழ்நிலை தான் நம்மளுடைய james webb டெலஸ்கோப்புக்கும் நாசாவுடைய விஞ்ஞானிகளுக்கும் ஏற்பட்டிருக்கு. ஸோ கிளியர் இமேஜ் எப்படியாச்சும் எடுத்தே ஆகணும் இந்த ஜூபிட்டரை. நிறைய டீட்டெயில்ஸ்லாம் கண்டிப்பா நம்ம james webb telescope மூலமா எடுக்கும்போது கண்டிப்பா கிடைக்கும். ஸோ கண்டிப்பா அதுக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டே இருக்கணும், கண்டிப்பாக அதுக்கான நேரம் வரட்டும், காத்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த நேரமும் வருது. நேரம் வந்ததுக்கு அப்புறம் கரெக்டாக நம்ம james webb telescope அப்படிங்கிறது நம்ம ஜூபிட்டரை வந்து ஃபோட்டோ எடுக்குது. அது ஃபோட்டோ எடுக்கிறது கூட நம்ம மொபைலில் ஏதோ ஒரு கேமராவில் ஃபோட்டோ எடுக்கும் போதையோ டிஎஸ்எல்ஆர்ல எடுக்கும் போதையோ ஒரு கிளிக்கில் எடுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி சில ப்ராசஸ் அப்படிங்கிறது இருக்கு. James Webb telescope Jupiter capture பண்ண அந்த இமேஜில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனித்தனி அலைநீளங்களை தனித்தனியாக ஃபில்டர் பண்ணி அதில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி இப்படி ஏகப்பட்ட ப்ராசஸ்லாம் பண்ணி தான் ஃபைனல் அவுட்புட்டாக நம்மளுக்கு இந்த ஒரு இமேஜை james webb telescope அப்படிங்கிறது பூமிக்கு அனுப்பிச்சு வச்சது. இந்த இமேஜை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த உடனே உங்க மனசுல கண்டிப்பா தோணும், இது நம்மளோட ஜூபிட்டர் தானா இல்லாட்டி வேற ஏதோ ஒரு எக்ஸோ பிளானட்டா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பா வரும். அதுக்கு காரணம் அந்த இமேஜை பார்க்கும்போது நிறைய டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது, நம்ம ஜூபிட்டர் மாதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ இந்த ஒரு இமேஜ் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்த இமேஜ்ல பார்த்த எல்லா ஜூபிட்டருமே ஹபிள் டெலஸ்கோப், வாயேஜர் இந்த மாதிரியான விண்கலங்கள் மூலமா எடுக்கப்பட்ட அந்த இமேஜ் எல்லாமே விசிபிள் லைட்ல எடுக்கப்பட்ட இமேஜஸ். அதாவது நம்ம பூமியில இருந்து வெறுங்கண்ணால நம்ம வியாழனையோ இல்லாட்டி மற்ற கிரகங்களை பார்த்தோம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரியான விசிபிள் லைட்ல எடுக்கப்பட்ட இமேஜஸ் தான் நம்ம ஹபிள் டெலஸ்கோப் மூலமாகவும் வாயேஜர் விண்கலம் மூலமாகவும் எடுக்கப்பட்ட அந்த இமேஜஸ். ஆனா இந்த james webb telescope மூலமா எடுக்கப்பட்ட இந்த இமேஜ் அப்படிங்கிறது இன்ஃப்ராரெட் கேமரா மூலமா எடுக்கப்பட்டது. அதாவது நியர் கேம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கேமரா அப்படிங்கிறது நம்மளுடைய james webb டெலஸ்கோப்ல இருக்கு. ஸோ அந்த இன்ஃப்ராரெட் கேமரா மூலமா எடுக்கப்பட்ட இமேஜ் தான் இந்த அளவுக்கு நம்ம டிஃப்ரெண்டா காட்டுறதுக்கு ஒரு காரணமா இருக்கு இந்த ஜூபிட்டரை. சரி, நம்ம நாசாவுடைய சயின்டிஸ்ட்கள் இந்த போட்டோவை கேப்சர் பண்ணிட்டாங்க. இந்த போட்டோ நம்ம பூமிக்கு நம்ம james webb telescope அப்படிங்கிற அனுப்பிச்சு வச்சிருச்சு. இந்த போட்டோல அப்படி என்னதான் இருக்கு? அவங்க ஏற்கனவே நிறைய டீடைல்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு தானே இந்த போட்டோ எடுக்கிறதுக்கான முயற்சியில கஷ்டப்பட்டு எடுத்தாங்க, அவ்வளவு சிக்கலையும் தாண்டி. அப்படி இதுல என்னதான் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அந்த போட்டோ கொஞ்சம் கிளியரா பாருங்க. அந்த போட்டோல நம்ம ஜூபிட்டரை சுத்தி ரொம்ப மைல்டூட்டான சின்னதா மைல்டூட்டா இருக்கிற மாதிரியான ஒரு ரிங் ஸ்ட்ரக்சரை உங்களால பார்க்க முடியும். ஸோ நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு நல்லா தெரியும். சில நிலவுகளை நீங்க பார்க்க முடியும். ஜூபிட்டரோட நிலவுகளும் அந்த இடத்துல சின்னதா டாட்டா இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே ஜூபிட்டருடைய சில நிலவுகள் தான். இதுக்கப்புறமா நம்ம பூமியில அந்த அரோராஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்தை நம்ம நார்த் அண்ட் சவுத் போல்ல இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல வந்து பார்க்க முடியும். அந்த அரோராஸ் நம்ம கண்களுக்கு நம்ம வானத்துல பார்த்தா தெரியும். இந்த அரோராஸ் அப்படிங்கிறது நம்ம பூமியோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது வீக்கா இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது பூமியோட நார்த் அண்ட் சவுத் போல் தான். இந்த இடத்துல பூமிக்கு நம்ம சூரியன்ல இருந்து வரக்கூடிய யூவி லைட்ஸ், காஸ்மிக் எனர்ஜி அப்படின்னு சொல்லப்படுற இந்த விஷயம்லாம் நம்ம சூரியன்ல இருந்து பூமியை நோக்கி வரும்போது நம்ம பூமியோட அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வீக்கா இருக்கக்கூடிய அந்த நார்த் அண்ட் சவுத் போல்ல வந்து அடையும் போது அரோராஸ் சொல்லப்படுற அந்த நார்தன் லைட்ஸ் வந்து ஏற்படுறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. இதே மாதிரியான ஒரு விஷயம் நம்ம ஜூபிட்டர்லயும் நடக்குது. அந்த ஒரு விஷயத்தையும் இந்த இமேஜ்ல உங்களால பார்க்க முடியும். james webb telescope எடுத்த ஜூபிட்டருடைய இந்த புதிய புகைப்படத்துல ஜூபிட்டருடைய அந்த சவுத் அண்ட் நார்த் போல்ல அந்த அரோராஸ் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராகவே இந்த இமேஜ்ல பதிவாயிருக்கு. இதுக்கப்புறமா நம்ம ஜூபிட்டருடைய பல இமேஜஸ், ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய இமேஜஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ரெட் ஸ்பாட் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு இடம் வந்து ரெட்டிஷா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனா இந்த james webb telescope எடுத்த இந்த ஒரு ஜூபிட்டருடைய புகைப்படத்துல, புதிய புகைப்படத்துல அந்த ரெட் ஸ்பாட் அப்படிங்கிறது ஒயிட் கலர்ல இருக்கிறத உங்களால நல்லாவே பார்க்க முடியும். இது ஏன் ஒயிட்டா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு புயல் அப்படிங்கிறது உருவாகி அது வந்து பெரிய அளவில் வீசிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பல கோடி ஆண்டுகளா அது தொடர்ந்து வீசிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நாசாவோட விஞ்ஞானிகள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சாங்க. இப்போ அது வீசிட்டு இருக்கு. ஆனா தொடர்ந்து இதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நாசாவோட விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப வருஷமா இது வீசிட்டு இருக்கு, பல கோடி வருஷங்களை வீசிட்டு இருக்கு, ஆனா அதோடைய சைஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்னும் பல கோடி வருஷங்களுக்கு அப்புறம் இந்த மிகப்பெரிய அந்த ரெட் ஸ்பாட் அப்படிங்கிறது காணாம போயிரும், மொத்தமா வந்து அந்த புயல் அடங்கிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அடங்கினாலும் கூட அது அந்த இடத்துல மறைஞ்சு போய் வேற ஒரு இடத்துல மிக பிரம்மாண்டமான புயலா மறுபடியும் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் மத்தியில பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இந்த புயல் அப்படிங்கிறது ரெட் ஸ்பாட்டா நம்ம மற்ற இமேஜ்ல பார்த்தாலும் இதுலயும் ஒயிட்டா இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு காரணம் அப்படிங்கிறது அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு புயலை வீசிட்டு இருக்கிறதுனால அது வந்து சூரிய ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அப்படி ரிஃப்ளெக்ட் பண்றதுனால தான் அது இந்த அளவுக்கு ஒயிட் கலர்ல இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு, அந்த லைட் ரிஃப்ளெக்ட் பண்றதுனால தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து அந்த இமேஜ்ல ரெட் கலர்லயும் கொஞ்சம் ஒயிட் கலர்லயும் டாட் டாட்டா ஏதோ இருக்குதே அப்படிங்கிற விஷயத்தை உங்களால் நோட் பண்ண முடியும். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அந்த ஜூபிட்டர்ல வீசக்கூடிய புயலின் காரணமாக ஏற்படக்கூடிய மின்னல்களா இருக்கலாம், லைட்னிங்கா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. இதை தாண்டி அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறதும் கொஞ்சம் அன்ஸ்டேபிளா இருக்கிறதையும் நீங்க வந்து அதுல பார்க்க முடியும். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதே அந்த விஷயத்தையும் இந்த ஒரு இமேஜ் மூலமா james webb telescope அப்படிங்கிறது கேப்சர் பண்ணியிருக்கு. இந்த அளவுக்கு அதோட அட்மாஸ்பியர் அப்படிங்கிறதும் அன்ஸ்டேபிளா இருக்கிறதுக்கான ஒரு ரீசன் அப்படிங்கிறதும் இந்த ஜூபிட்டர் ரொம்ப வேகமா சுத்துறதுனால தான் அதோட அட்மாஸ்பியரும் ரொம்ப வேகமா சுத்திட்டு இருக்கு. அந்த ஒரு ரீசனால தான் அங்க இவ்வளவு பெரிய புயல் வீசுறதுக்கும் அந்த அட்மாஸ்பியரே வேகமா சுத்துறதுனால அந்த அட்மாஸ்பியரை கொஞ்சம் அன்ஸ்டேபிளா அதோட அட்மாஸ்பியர் இருக்கிறதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. ஒரே ஒரு போட்டோ தான் நம்ம james webb telescope அப்படிங்கிறத எடுத்துச்சு. அந்த ஒரு போட்டோலயே ஜூபிட்டரோடைய அந்த ரிங்ஸா இருக்கட்டும், நிலவுகள், அதோட அரோராஸ், அதுக்கப்புறம் அன்ஸ்டேபிளா இருக்கக்கூடிய அதோடைய அட்மாஸ்பியரா இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த ஒரே ஒரு இமேஜ்ல நம்மளுடைய james webb telescope அப்படிங்கிற அந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப் வந்து கேப்சர் பண்ணியிருக்கு. அப்படின்னா எந்த அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸான ஒரு டெலஸ்கோப்பா இந்த james webb telescope அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஸோ இன்னும் பல ஆராய்ச்சிகள் இந்த james webb telescope மூலமா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய இமேஜஸ் இதே மாதிரி நிறைய எடுத்து அனுப்பிச்சிருக்கு. அந்த இமேஜஸ் பத்திலாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரியான நிறைய ஸ்பேஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷனா இருக்கட்டும், நம்ம பூமியில் நடக்கக்கூடிய தினந்தோறும் நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயங்கள், பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் தமிழ்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம teakadairaja சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜூபிட்டரோடைய மற்ற நிலவுகளை பற்றியும் நம்ம செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம். முதல்ல சொன்ன மாதிரி அந்த வீடியோஸோட லிங்க் மேலே ஐக்கால கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். பாய் பாய்.